சித்த வைத்திய நண்பர்களுக்கு வணக்கம். இன்று எளிய முறையில் சவுக்கார சுண்ணம் செய்முறை ஒன்றை இந்த வீடியோவில் பார்ப்போம். துருசு சுண்ணம் செய்வதற்கு சவுக்கார சுண்ணம் மிகவும் அவசியமானது. சவுக்காரம் வங்கம் ரெண்டும் கெதித்தப்பில் துருசுக்கு கணிதமில்லை என்று அகத்தியர் சொல்லியிருப்பதால் துருசு சுண்ணம் செய்ய சவுக்கார சுண்ணம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. வங்கம் வீரத்தோடு சவுக்கார சுண்ணமும் சேரும். பச்சை சுண்ணாம்பு கல்லை அழுக்கில்லாமல் வெள்ளையாக பார்த்து வாங்கி வந்து அதை அளந்து 40 கிராமுக்கு மேல் இருக்குமாறு எடை போட்டு கொள்ளவும். அதை எடுத்து கல்வத்தில் போட்டு நன்றாக தட்டி பொடியாக்கி அந்த பொடியை நன்றாக அரைத்து மாவு போல் ஆக்கி கொள்ளவும். அதை எடுத்து 40 கிராம் எடை போட்டு கொள்ளவும். 50 மில்லி லேப் வெடியிருப்பு திராவகத்தை ஒரு பீக்கரில் ஊற்றி அதில் அந்த சுண்ணாம்பு பச்சை சுண்ணாம்பு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட அது பொங்கி பொங்கி கடைசியில் அடங்கிவிடும். அதை அப்படியே தெளிய வைத்து விடவும். தெளிய வைத்த பின் காஸ்டிக் சோடா ஒரு 40 கிராம் அளந்து எடுத்துக்கொள்ளவும். வீடியோவில் 35 கிராம் காண்பித்தாலும் நான் ஒரு 5 கிராம் சேர்த்து கொண்டேன். ஆகவே 40 கிராம் மொத்தம் எடுத்து ஒரு பீங்கான் பவுலில் போட்டு ஒரு 50 அல்லது 60 ml நல்ல தண்ணீரை ஊற்றிக்கொள்ளவும். ஊற்றி கலக்கி விடவும். கலக்கிவிட்டு அது தெளிந்த பின் தண்ணீர் போல் இருக்கும். தெளிவில் 15லிருந்து 20 மில்லி கிளிசரின் ஊற்றிவிடவும். ஊற்றி நன்றாக கலக்கி விட்டுறவும். கலக்கிய பின் முன்பு கலக்கி வைத்த வெடிப்பு திராவகத்தை அதில் ஊற்றவும். ஊற்றியவுடன் எல்லாம் சேர்த்து கெட்டியாகிவிடும். அப்படியே ஒரு நாள் வைத்து விடவும்.
வைத்த பின்பு மறுநாள் நீரை வடித்துவிட்டு கெட்டியாக உள்ள சுண்ணத்தை மட்டும் எடுத்து ஒரு எனாமல் மக்கில் போட்டு பரப்பி இரும்பு சட்டியில் மணல் போட்டு அதில் இந்த எனாமல் மக்கை வைத்து அடுப்பில் வைத்து சிறு தீயாக நன்றாக காயும் வரை எரிக்க வேண்டும். பெரும் தீயாக எரித்து விடக்கூடாது. அவ்வாறு எரித்தால் இது பற்றி எரிந்து தீப்பிடித்துவிடும். மிக கவனமாக செய்ய வேண்டும். காய்ந்த பின்பு எடுத்து கல்வத்தில் போட்டு அரைத்து பாட்டிலில் பத்திரப்படுத்தவும். இது மிகவும் கடும் காரமாக உள்ளது. மஞ்சளுக்கு நல்ல சிகப்பாக நிறம் அளிக்கிறது. மேலும் இதை அஞ்சு சுண்ண குகையில் வைத்து ஊதி எடுத்தால் இதைவிட கொடுமையான சுண்ணமாக இருக்கும். சுண்ணம் செய்ய வேண்டிய சரக்குகளுடன் களஞ்சி அளவு எடுத்து அரைத்து ஊதியோ புடம் போட்டு எடுக்கவோ நல்ல சுண்ணமாகும். பாசான கட்டிகளுக்கு கவசம் செய்து புடமிட்டோ அல்லது எரித்தோ எடுத்து கட்டுதா என்று சோதனை செய்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.